cuddalore Puducherry சாலையில் சென்றபோது அதிக ஒலி எழுப்பிய தனியார் பேருந்தை மறித்து வாக்குவாதம் செய்த விவகாரம். திரைப்பட இயக்குனர் சேரன் மீது தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் சார்பில் போலீசில் புகார்.
டேய் டேய் டேய், நியூஸ் தமிழ் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன பிரச்சனை அங்கே? நீ முதல்ல கடலூர், பாண்டிச்சேரி, சிதம்பரம் இந்த மாதிரி சென்னை தாண்டி வேற எங்கேயா ட்ராவல் பண்ணுறவங்க யாராவது உங்கள் சேனலில் வேலை பார்க்குறீங்களா? உங்களை மட்டும் இல்லை, ஊடகங்கள் எல்லாமே ஒரு ஒரு பொது பிரச்சனையில் ஒரு செலிபிரிட்டி இறங்கிட்டான்னா உடனே அந்த செலிபிரிட்டிக்கு எதிரான ஒரு ஒரு நியூஸ் எடுத்து முன் வைக்கிறது, எதிராக அந்த நியூஸை திரிக்க முயற்சி பண்ணுறது. இந்த நியூஸை நீ எப்படி போட்டிருக்கிற, என்ன பிரச்சனைன்னு தேடி பார்த்தியா? நீ முதல்ல ட்ராவல் பண்ணியிருக்கிறியா? அங்கெல்லாம் அப்படியே ஆர்ன் அடிக்க மாட்டான், காதுக்குள்ளே ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுவும் அந்த தனியார் பஸ்ஸுங்க பண்ணுற பேம் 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 பேம்னு மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்பான். நீ முன்னாடிலாம் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக போகவே முடியாது. ஏசி காரில் உள்ள விண்டோ லாக் பண்ணிட்டு உட்காந்துட்டு போகிறவனுக்கே அவ்வளோ ட்ரபிள் இருக்குது அப்படின்னா சாதாரணமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்களை பாரு. எப்படி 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 நியூஸ் அது? வம்பில் சிக்கிய சேரன், சட்டத்தை கையில் எடுத்தால் இப்படி தான். அட லூசு பயலுங்களா, சட்டத்தை சரியாக கையில் எடுக்கிறது தான் குடிமகனுடைய வேலை. தவறாக இருந்துச்சுன்னா உடனே இறங்கி கேட்கணும், அவன் தான் உண்மையான குடிமகன். நான் ஒரு செலிபிரிட்டின்னு தெரிஞ்சும் உடனே ஒரு சமூக கோபத்தோட கீழே காரை விட்டு இறங்கி பிரச்சனை பண்ணுறான் பாரு ஒருத்தவன், அவன் தான் உண்மையான கலைஞன். அவனுக்கு சப்போர்ட்டாக தானடா அந்த நியூஸை நீ போடணும். சங்கம் வச்சிருந்தா எவன் மேலே வேணாலும் கேஸ் போட்டுருவீங்க, என்ன வேணாலும் பண்ணிடுவீங்க. நேற்று இவர் பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் நேற்று கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே டிராஃபிக் போலீஸ் உடனே நின்று வசூல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அப்போ தான் தெரியுமா இது அவ்வளோ ரொம்ப அதிகப்படியான சத்தத்தை எழுப்புது அப்படின்னு சொல்லி. நீங்கள் போடுற சட்டம் எல்லாமே அந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு மட்டும்தானே. எங்கேயாவது சென்னையை விட்டு வெளியில் போய் எவனா ஹெல்மெட் போட்டு நீங்கள் வண்டி ஓட்டி பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது சென்னையை விட்டு வெளியில் ட்ராவல் பண்ணி பாருங்கள், சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பேசுகிறீங்க? என்ன செய்தி இது?